Baakiyalakshmi சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராதிகா கோபி இன்னும் வீட்டுக்கு வரலையே அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது ராதிகாவோட அம்மா கமலா சொல்கிறாங்க, என்ன ராதிகா மாப்பிள்ளை இவ்வளோ நேரமாகியும் வீட்டுக்கு வரலை, இதை பற்றி யோசிக்காமல் நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துட்ருக்க அப்படின்னு சொல்ல, நான் என்னம்மா செய்கிறது, ஏதோ கோவத்தில் வெளியில் போயிருக்காரு வந்துருவாருன்னு பார்த்தேன், ஆனால் இவ்வளோ நேரமாகியும் வரலன்னு உடனே எனக்கே கொஞ்சம் பயமாதாம்மா இருக்குது அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மயூ சொல்கிறாங்க, அம்மா ஒருவேளை நேற்று நம்ம வீட்டில் பெரிய பிரச்சனை நடக்க போய் கோவத்தில் பாக்கியா ஆண்டி வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே கமலா சொல்கிறாங்க, பாத்தியா உன் பொண்ணு மயுவுக்கே கோபி மாப்பிள்ளையை பற்றி நல்லா தெரியுது, இங்கே பிரச்சனை வந்தால் அவங்க அம்மாவை தேடி பாக்கியாவோட வீட்டுக்கு போயிடுவாருன்னுட்டு. அப்படி இருக்கும்போது நீ தான் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கணும், பிரச்சனை செய்யாமல் இருந்திருந்தா மாப்பிள்ளை வீட்டிலேயே இருந்திருப்பார்ல ராதிகா, எவ்வளவோ எடுத்து சொன்னாலும் நீ தான் கேட்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட ஃபோனுக்கு வந்து ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. இங்கே செழியன் ராதிகா ஃபோன் பண்ணுறத பார்த்த உடனே என்ன செய்யன்னு தெரியல, அப்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத சொல்லிடலாமா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் ஈஸ்வரி, நான் தான் சொன்னேனே அந்த ராதிகாவுக்கு இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வேண்டான்னுட்டு, இந்த ராதிகாவால் தான் என் பையனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு, இதுலையும் இந்த ராதிகா வந்து மட்டும் என்ன செய்ய போகிறா, கோபிக்கு நாம தான் முக்கியம், நம்ம எல்லாரும் இங்கே இருக்கோம்ல, அந்த ராதிகா ஒன்றும் வர வேண்டாம், ஃபோனை முதல்ல ஆஃப் பண்ணி வைக்க வேண்டியதான் அப்படின்னு இங்கே கோபியோட ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. மறுபடியும் ராதிகா என்ன செய்யனே தெரியாமல் கோபிக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் எடுக்க முடியல. கோபியோட ஃபோன் ஆஃப்னு வந்ததால் என்ன செய்யனே தெரியாமல் இருக்கும்போது இங்கே உடனே ராதிகா கோபியோட ஃப்ரெண்டுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. உடனே செந்திலும், இல்லைம்மா ராதிகா, இங்கே நானும் கோபிக்கு ஃபோன் பண்ணணும்னு நினச்சேன், ஆனால் கோபியோட ஃபோன் ஆஃப்லமா ஆஃப்லமா இருக்குது, அதனால கோபி வீட்டுக்கு வந்தால் என்கிட்ட பேச சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இங்கே உடனே ராதிகா யோசிக்கிறாங்க, ஒரு வேளை மயூ சொன்ன மாதிரியே நம்ம மேலே உள்ள கோவத்தில் இங்கே வந்து இனியாவை பார்க்கறதுக்காக பாக்கியாவோட வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராதிகாவோட அம்மாவும் ராதிகாவும் பாக்கியாவோட வீட்டில் போய் பார்க்குறாங்க. ஆனால் பாக்கியாவோட வீட்டில் யாருமே இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு எங்கே போயிருக்காருன்னு தெரியல, பாக்கியாவோட வீட்லேயும் இங்கே கோபி இல்லையே அப்படின்னு கோபியை தேடி வெளியில் கிளம்புறாங்க ராதிகா. இங்கே வெளியில் வந்த டாக்டரும் கோபிக்கு இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்கார் அப்படின்னு இங்கே ஈஸ்வரி கிட்டேயும் பாக்கியான்னு எல்லார்கிட்டையுமே சொல்லும்போது இதெல்லாம் கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என் பையன் கண்முழிச்சிட்டானா, அவனை போய் பார்க்கலாமா, எனக்கு என் பையனை பார்க்கணும் போல இருக்குது டாக்டர் அப்படின்னு சொல்ல, இப்போதைக்கு நீங்கள் யாரும் போய் பார்க்க முடியாது, கொஞ்ச நேரம் பொறுமையாக இருங்க, அவர் இப்போ ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காரு, நாங்கள் சொல்லும்போது நீங்கள் போய் அவர்கிட்ட பேசலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து கோபி இப்போ எந்த நிலமையில இருக்காரு அப்படின்ற விவரத்தை சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது இங்கே ஈஸ்வரி ரொம்ப அழுகுறாங்க. என் பையன் கோபி என் வீட்டில் இருக்கும்போது எப்படி இருந்தான், அது மட்டும் இல்லாமல் அவனுக்கு தேவையானதெல்லாம் நான் செஞ்சு கொடுத்து சின்ன வயசுலேருந்தே அவன் அவ்வளோ நல்லா படிப்பான், என் சொல் பேச்சை மீறி அவன் எதுவும் செஞ்சதே இல்லை, அவன் படித்து நல்லா வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் செஞ்சு கை நிறைய சம்பாதிச்சான், வீட்டுக்கு தேவையானதெல்லாம் அவன் பார்த்து பார்த்து செஞ்சான், எங்கள் வீட்டை அவனை மாதிரி யாராலையும் கவனிக்கவே முடியாது. அப்படி இருந்த கோபி மனசு மாறி என் பேச்சை மீறி இந்த ராதிகாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என்னையே அந்த ராதிகா முன்னாடி அவமானப்படுத்தி எவ்வளவோ பிரச்சனை செஞ்சிட்டான். மறுபடியும் கோபி இப்படி ஒரு நிலைமையில இருப்பான் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் கோபி மேலே எனக்கு கோபம் இருந்தாலும் கோபியை இப்படி பார்க்கும்போது என்னால் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி இங்கே கோபியை நினச்சி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க ஈஸ்வரி. உடனே பாக்கியா ஈஸ்வரிக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை, அதான் உங்கள் பையன் கோபி இப்போ நல்லா இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டு போயிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காகத்தான் கவலைப்படுறீங்க? நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக அமைதியாக இருங்க, பேசாமல் ராதிகா கிட்ட சொல்லிடலாம். இப்போ வரைக்கும் ராதிகாக்கு இங்கே கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறதே தெரியாது அத்தை, அவங்க கிட்ட சொல்லி வர வைப்போம். இனி உங்கள் பையன் கோபியை ராதிகா பக்கத்துல இருந்து நல்லபடியாக கவனிச்சுக்கிட்டோம், எனக்கும் வேலை இருக்குல்லத்த அப்படின்னு சொல்லும்போது அதுக்குடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன பாக்கியா பேசிகிட்டு இருக்க? அந்த ராதிகாவால் தான் என் பையன் கோபிக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. ராதிகா கோபியை நல்லா கவனிச்சிருந்தாலோ பொறுப்பாக பார்த்துருந்தாலோ கோபி எதுக்காக ஹாஸ்பிட்டலுக்குள்ள இந்த நிலமையில வந்து இருக்க போகிறான்? அதனால் அந்த ராதிகா ஒன்றும் வர வேண்டாம். கோபிக்கு சொந்தம்னா அது நம்ம மட்டும்தான். கோபிக்கு பிடிச்ச நான் இங்கே இருக்கேன், கோபியோட பசங்க எல்லாரும் இங்கே இருக்காங்க, ஏன் நீ கூட இங்கே இருக்க? கோபிக்கு இதை விட வேற யார் இங்கே வந்து கோபியை பார்த்துக்கணும் நீ நினைக்கிற? ராதிகாவும் வர வேண்டாம், ராதிகாவோட அம்மாவும் வர வேண்டாம். அப்படி ரெண்டு பேரும் வந்தால் பிரச்சனை தான் வரும் பாக்கியா. அது மட்டும் இல்லை, அந்த ராதிகாவை பார்க்க எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. ஏன்னா என் பையன் உன் கூட தான் வாழ்ந்துட்டுருக்கான்னு தெரிஞ்சிருந்தோம், நம்ம குடும்பம் சந்தோஷமாக இருக்குன்னு தெரிஞ்சிருந்தோம், என் பையனை பிரித்து கூட்டிகிட்டு போனது மட்டும் இல்லாமல் என்ன அவமானப்படுத்தி ஏன் என் பையனுக்கும் இப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருக்கா அந்த ராதிகா. அவள் மட்டும் இங்கே கோபியை பார்க்க வந்தா நான் சும்மா விடவே மாட்டேன். அதனால் பாக்கியா, நீ ராதிகா கிட்ட இதை பற்றி சொல்லவே வேண்டாம், கோபியை நம்மளே பார்த்துக்கலாம், அதான் கோபியை நல்லபடியாக கவனிச்சுக்கிறதுக்கு நாம் எல்லாரும் கூடயே இருக்கோம்ல அப்படின்னு சொல்ல இங்கே பாக்கியா என்ன பேசுனே தெரியல. ஏன்னா இங்கே ஈஸ்வரி என்னவோ புரியாமல் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இங்கே பாக்கியா என என்னை விட எனக்கு தான் உரிமை இல்லைன்னு ஆனதுக்கப்புறமா இங்கே ராதிகாவுக்கு தான் கோபி மேலே எல்லா உரிமையும் இருக்குது. அவங்க தானே இங்கே கோபியோட ஒய்ஃப். அப்படி இருக்கும்போது அவங்க கிட்ட இதை பற்றி சொல்லலைன்னா எப்படி அப்படின்னு நினச்ச பாக்கியாவும் ஈஸ்வரி பேசுகிறதெல்லாம் கேட்காம வெளியில் போயிட்டு யாருக்குமே தெரியாமல் இங்கே வந்து ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ராதிகா அவங்களுக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் கோபியை போயிட்டு தேடிட்டு இருக்காங்க. வீட்டுக்கும் வரலை, ஃபோன் பண்ணாலும் கோபிக்கிட்ட பேச முடியல, எங்கே இருக்காருன்னு ஒன்றுமே தெரியலையே, நான் தான் கோபிக்கிட்ட தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணது தப்பாக போச்சு, கொஞ்சம் நான் பொறுமையாக இருந்திருக்கலாம், கோவமாக கோபிக்கிட்ட பேச போயிட்டு கோபிக்கு என்னாச்சுன்னு வேற தெரியலையே அப்படின்னு ரொம்பவே குழப்பத்தில் பயத்தோடு இருக்கிறாங்க ராதிகா. அந்த சமயம் பாக்கியா வந்து ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ராதிகா வந்து பாக்கியா கிட்ட கேட்குறாங்க, என்ன பாக்கியா நீங்கள் ஃபோன் பண்ணியிருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. ஆமாம், இவ்வளோ நேரமாகியும் உங்கள் வீட்டுக்கு உங்கள் வீட்டுக்காரர் கோபி வரலன்னு நீங்கள் தேடவே இல்லையா ராதிகான்னு கேட்க, என்னன்னு சொல்கிறது பாக்கியா, எங்களுக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனை தான், ஆனாலும் கோபி எங்கே போயிருக்காருன்னு எல்லா இடத்துலையும் தேடிட்டேன், எனக்கு ஒன்றுமே தெரியல அப்படின்னு சொல்லும்போது உங்கள் வீட்டுக்காரர் கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்காரு அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே இங்கே ராதிகா கிட்ட சொல்கிறாங்க பாக்கியலட்சுமி. பாக்கியா இப்படி சொல்ல சொல்ல கோபி இங்கே கோபியோட நிலைமையை தெரிஞ்சுக்கிட்டு ராதிகாவும் ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. என்ன பாக்கியா சொல்கிறீங்க, இப்போ கோபி ஹாஸ்பிட்டலில் இருக்காரா, நான் உடனே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா சொன்ன ஹாஸ்பிட்டலுக்கு ராதிகா அழுதுகிட்டே கிளம்பி போகிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ராதிகா கோபியை பார்க்கறதுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வரவே கூடாது அப்படின்ற முடிவில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. அப்படியே ராதிகா வந்தாலும் கோபியை பார்க்க விடக்கூடாது அப்படின்ற மாதிரி ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க ஈஸ்வரி. இங்கே ஜெனியும் அமிர்தாவும் கோபியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. உடனே பாக்கியா கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. கோபி இப்போ நல்லா தான் இருக்காரு, ஆனால் வந்து கண்முழிக்கல, கொஞ்சம் நேரத்தில் எல்லாருமே போய் கோபியை பார்க்கலான்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லையாமா அப்படின்னு இங்கே பாக்கியாவும் சொல்கிறாங்க. அதனால் இங்கே பாக்கியா வீட்டில் உள்ள எல்லாருமே கோபிக்கிட்ட பேசுகிறதுக்காகவும் கோபிக்கிட்ட கோபியை பார்க்கறதுக்காகவும் ரொம்பவே ஆர்வமாக வெளியில் இருக்காங்க. அந்த சமயம் அழுதுகிட்டே வந்த ராதிகா இங்கே வந்து பாக்கியாவை பார்க்குறாங்க. என்ன பாக்கியா, என்னதான் ஆச்சுன்னு சொல்லுங்கள் பாக்கியா, இவ்வளோ நேரம் ஆகியும் கோபி வீட்டுக்கு வரலன்னு என்னால் தாங்க முடியல, எனக்கு தெரிஞ்ச எல்லா இடத்துலையும் போய் தேடி பார்த்துட்டு கோபிக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்ல, இங்கே உடனே பாக்கியாவும் என்ன நடந்தது அப்படின்னு தெளிவாக ராதிகா கிட்ட சொன்ன உடனே ராதிகா நான் கோபியை பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போயிடுறாங்க. இங்கே உடனே பாக்கியா நினைக்கிறாங்க, அத்தை வேற இருக்காங்க, ஏற்கனவே ராதிகா ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி அத்தை ரொம்ப கோவத்தில் இருக்காங்களே, ராதிகா வேற போனாங்கன்னா அத்தை என்ன பிரச்சனை செய்ய போகிறாங்களோ தெரியல அப்படின்னு பின்னாடியே போகிறாங்க. அங்கே பார்த்தா ஈஸ்வரி உட்காந்துருக்காங்க கண் கலங்கிக்கிட்டே. அந்த சமயம் ராதிகா போகிறாங்க. ராதிகாவை பார்த்த உடனே இங்கே ஈஸ்வரிக்கு அவ்வளோ கோபம் வருது. இங்கே ராதிகா கண் கலங்கி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. ஈஸ்வரி ராதிகாவை பார்த்த உடனே யாரை பார்க்கறதுக்கு இங்கே வந்திருக்க, நீ எதுக்கு இங்கே வரணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை கோபியை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் கோபி உன் புருஷன் தானே, கோபியை யாருக்கும் விட்டு கொடுக்க மாட்டேன்னு அந்த பேச்சு பேசிகிட்டு இருந்தேன், எங்கள் குடும்பத்துலேருந்து கோபியை பிரித்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிற சந்தோஷம் எல்லாத்தையும் ஒன்றும் இல்லாமல் செஞ்சேன்ல, அப்போ கோபியை நீ நல்லபடியாக பார்த்துக்கணுமா வேண்டாமா, என் பையன் இப்படி ஒரு நிலமையில இருக்கானா அதுக்கு காரணமே நீ தானே, தினமும் பிரச்சனை செஞ்சு ஒழுங்காக அவனுக்கு சரியான சாப்பாடை கொடுக்காம கோபிக்கு உன்கிட்ட நிம்மதியும் சந்தோஷமும் இல்லாமல் அவனை வந்து இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுட்டால, இப்போ உனக்கு சந்தோஷம் தானே, உனக்கு நிம்மதி தானே, எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு கோபிக்கிட்ட பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருந்தால் அவன் எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும், உன்னால தான் கோபிக்கு இந்த ஒரு நிலமை வந்திருக்கு, அவனுக்கு என்னெல்லாம் ஆயிருக்கு தெரியுமா அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. கோபி இப்போ கண் முழிச்சு இப்போ வந்து நல்லா இருக்கான் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கு காரணமே என் மருமக பாக்கியா தான், நீ இல்லை. என்னைக்கு நீ முக்கியம்னு சொல்லி வீட்டில் உள்ளவங்க வேண்டாம் குடும்பம் வேண்டான்னு உன் உன் பின்னாடியே வந்தானோ, நீ தான் முக்கியம்னு வந்தானோ, அன்னையிலேருந்தே அவனுக்கு இப்படி தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அவனை நீ நல்லபடியாக கவனிக்க மாட்டேன்னு தெரிஞ்சிருந்தா எதுக்காக கோபியை கல்யாணம் பண்ண, எதுக்காக கோபியை எங்கள் வீட்டிலேருந்து பிரித்து கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக இங்கே ராதிகா அழுதுட்டு இருக்கும்போது நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க இங்கே ஈஸ்வரி. உடனே அங்கே வந்த பாக்கியாவும், அத்தை கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நீங்கள் எதுக்குத்த தேவையில்லாமல் பேசுகிறீங்க, ராதிகா உங்கள் பையனோட மனைவித்த அவங்க கண்டிப்பாக வந்து பார்க்கணும், நீங்கள் எதுக்குத்த அவங்கள திட்டிகிட்டு இருக்கீங்க, அவங்க மேலே எந்த தப்புமே இல்லை, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க ராதிகா, கொஞ்சம் நேரத்தில் இங்கே கோபியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே ஈஸ்வரி, என்ன பாக்கியா, நான் தான் சொன்னேனே இந்த ராதிகாவும் ராதிகாவோட அம்மாவும் கோபியை பார்க்கறதுக்கு வரக்கூடாதுன்னுட்டு, அப்புறம் எதுக்கு நீ ஃபோன் பண்ணி சொல்லி இந்த ராதிகாவை இங்கே வர வச்ச, இவளை பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ கோவம் வருது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. ராதிகா ரொம்ப பொறுமையாகவே இருந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இதுக்கு மேலே தாங்க முடியாமல் ராதிகாவும் போதும், நீங்கள் இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, கோபியை எப்படி பார்த்துக்கணும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். கோபியால் தான் நான் இப்போ சந்தோஷம் இல்லாமல் இருக்கேன். உங்களால் தான் கோபி ஒவ்வொரு வேலையவும் தேவையில்லாமல் தப்பு தப்பாக செஞ்சு என்ன அவமானப்படுத்திட்டு இருக்காரு. பாக்கியாவோட ஹோட்டலில் பெரிய பிரச்சனை நடந்ததே, அதுக்கு காரணம் உங்கள் பையன் மட்டும்தான். நான் அவருக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் துணையாக இல்லவே இல்லை. அப்படி இருக்கும்போது அவர் பிரச்சனை செய்ய எல்லாத்துலேயும் நான் தான் தலை குனிஞ்சு நிம்மதியே இல்லாமல் இருக்கேன். ஆனால் நீங்கள் என்னடானா என்ன கல்யாணம் பண்ண உங்கள் பையன் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நான் என் வீட்டுக்காரர் கோபியை பார்க்க வந்திருக்கேன். உங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. எல்லார் வீட்லேயும் பிரச்சனை நடக்கும். அதுக்காக உங்கள் பையனுக்கு இப்படி ஒன்று நடந்த உடனே அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தானே நீங்கள் சொல்வீங்களா? ஏன் என் என் வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி, என்ன கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கோபி ரொம்ப நல்லா இருந்தாரோ அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்குடனே இங்கே பாக்கியா சொல்கிறாங்க, என்ன ராதிகா பேசுகிறீங்க? எங்கள் வீட்டில் இருக்கும்போது கோபி ரொம்ப நல்லா தான் இருந்தார். ஏன்னா அவர் என்ன கேட்டாலும் அதை உடனே நான் செஞ்சு கொடுப்பேன். தேவையானதை பார்த்து பார்த்து ஆரோக்கியமான உணவை கொடுத்தேன். அவருக்கு இப்படி உடல்நிலை சரியில்லாமல் போனதே கிடையாது. அவர் நல்ல பிஸ்னஸ் செஞ்சு கை நிறைய சம்பாதிச்சிட்டு இருந்தார். ஆனால் எப் என்னைக்கு எங்கள் குடும்பம் வேண்டாம், பசங்க வேண்டாம், அம்மா அப்பா வேண்டாம்னு நினச்சி கோபி ஒரு தேவையில்லாத முடிவெடுத்தாரோ அன்னையிலிருந்து தான் அவருக்கு உண்மையாகவே அத்தை சொன்ன மாதிரி பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்திருக்கு. நீங்கள் எங்களை கேள்வி கேட்காதீங்க. அத்தைக்கு உங்கள் மேலே கோபம் இல்லை, ஆனால் அவங்க பையன் மேலே அதிகம் பாசம் இருக்குது. அதனால தான் உங்களை கேள்வி கேட்குறாங்க. உங்கள் வீட்டில் பிரச்சனையாக இருந்தாலும் கோபியை நீங்கள் வந்து சரியாக கவனிக்காமல், கோபி எவ்வளோ முறை உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு, அவருக்கு உட உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டு அப்போவே நீங்கள் ஃபோன் எடுத்து பேசியிருந்தா கோபியை நீங்களே இங்கே பக்கத்துலேருந்து கவனிச்சிருக்கலாமே. நான் வந்து அவருக்கு உதவி செஞ்சிருக்க வேண்டிய அவசியமும் இல்லை, நாங்கள் இப்படி உங்களை பேச வேண்டிய அவசியமும் இல்லை. அத்தையை எதிர்த்து பேசாதீங்க, நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு ராதிகா. கோபி முதல்ல எனக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தான் ஃபோன் பண்ணியிருக்காரு. இது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவருக்கு ரொம்ப முடியல, மூச்சு எடுக்க முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. கோவத்தில் இருந்த நீங்கள் ஃபோன் எடுக்காமல் இருக்க போயிட்டு நான் போய் அங்கே வந்து அவருக்கு உதவி செஞ்சேன். இப்போ உங்கள் வீட்டுக்காரர் கோபி நல்லா இருக்காருன்னா அதுக்கு காரணம் நான் தான். நீங்கள் இப்படி கோவப்பட வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் வீட்டுக்காரர் கோபியை பக்கத்துல இருந்து நீங்களே கவனிச்சுக்கோங்க, எங்களுக்கு எந்த அவசியமும் இல்லை, பார்க்க வேண்டியதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டோம் ராதிகா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும், பாக்கியா இவகிட்ட ஏன் பேசிகிட்டு இருக்க, இவ எதுக்கு கோபியை பக்கத்துல இருந்து பார்க்கணும், கோபிக்கு என்ன அவளா உதவி செஞ்சா, நீ மட்டும் வரலனா என் பையனை நான் இந்த நிலமையில சந்தோஷமாக பார்த்துருக்க முடியாது, அவனுக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கும், அதனால நாமளே கோபியை பார்த்துக்கலாம், அந்த ராதிகாவை அப்படியே கிளம்பி அவள் வீட்டுக்கு போக சொல்லு. இனி கோபிக்கு இந்த ராதிகா தேவையே இல்லை. இந்த ராதிகா கூட கோபி இருக்க இருக்க அவனுக்கு இப்படி தான் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் கோபியை நான் நல்லா பார்த்துக்கிறேன். ராதிகா உனக்கு கோபியும் வேண்டாம், கோபிக்கு ராதிகாவும் வேண்டாம், முதல்ல இவளை கிளம்ப சொல்லு பாக்கியா அப்படின்னு ரொம்ப கோபமாக ஈஸ்வரி பேசுகிறாங்க. அதுக்கு ராதிகாவும், நான் எதுக்கு கிளம்பணும், என் வீட்டுக்காரர் கோபிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்குன்னா அவரை பக்கத்துல இருந்து நான் நல்லா பார்த்துப்பேன். இவ்வளோ நேரம் நீங்கள் இங்கே இருந்தீங்க, நான் எதுவுமே சொல்லலை. ஆனாலும் இங்கே கோபியவும் என்னையும் பிரிக்கணும்னு நீங்கள் இன்னும் எவ்வளோ தான் திட்டம் போடுவீங்க? இவ்வளோ நேரம் ஆகுது, கோபிக்கு இவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கு, ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கீங்க, நீங்கள் எல்லாரும் வந்து பக்கத்தில் இருந்து பார்த்துட்ருக்கீங்க. அப்போ எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லணுமா வேண்டாமா? கோபியோட ஃபோன் யார்கிட்ட இருந்தது? நான் ஃபோன் பண்ணப்போ வேணும்னே அந்த ஃபோன் எடுத்து என்கிட்ட பேசாமல் நடந்ததெல்லாம் சொல்லாமல் இந்த நான் கோபிக்கு இப்படி ஆயிருக்குன்னு எனக்கு தெரியக்கூடாதுன்றதுக்காக தானே கோபியோட ஃபோனை ஆஃப் பண்ணி வச்சிங்க, அதுக்கு காரணம் நீங்கள் தானே அப்படின்னு கேட்க, அதுக்கு ஈஸ்வரியும் ஆமாம் நான் தான் வந்து கோபியோட ஃபோனை ஆஃப் பண்ணி வைக்க சொன்னேன். எதுக்காக கோபியை பற்றி உங்ககிட்ட சொல்லணும்? உனக்கு கோபி மேலே அக்கறை இருந்திருந்தா கோபி எதுக்கு அவன் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க போகிறான் உன்கிட்ட இருந்து? நீ நல்லபடியாக அவனை கவனிச்சிருந்தா கோபிக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்காது. கோபி இவ்வளோ தூரம் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கான், அதுக்கப்புறமும் உனக்கு ஃபோன் பண்ணி நான் சொல்லணுமா கோபியோட நிலைமை இப்படி இருக்குன்னுட்டு? உனக்கே அக்கறை இல்லை. அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு கோபியை பற்றி உன்கிட்ட சொல்லணும்? நீ ஃபோன் பண்ணால் நான் எதுக்கு எடுத்து பேசணும்? உன்னை நான் மருமகளாகவே ஏற்றுக்கலை. அப்படி இருக்கும்போது நீ ஃபோன் பண்ணால் நான் எதுக்கு எடுத்து பேசணும்? உன்னை நான் மருமகளாகவே ஏற்றுக்கலை. அப்புறம் நீ ஃபோன் பண்ண உடனே நான் கோபியோட நிலைமையை உன்கிட்ட சொல்லணுமா என்ன? ஆமாம், கோபிக்கு இவ்வளோ பிரச்சனையாயிருக்கு, நீங்கள் சைன் பண்ண கூப்பிட்ருப்பாங்கல்ல, அப்போ நான் தானே ஒய்ஃபுன்ற உரிமையில் எல்லாமே கோபிக்கு செஞ்சுருக்கணும். எனக்கு கோபியை பற்றி எதுவுமே சொல்லாமல் என்னவோ நீங்கள் தான் உங்களுக்கு அக்கறை இருக்கிற மாதிரி எல்லாத்தையுமே செஞ்சு முடிச்சிட்டிங்கல்ல, இப்படி செஞ்சது தப்புன்னு பாக்கியா உங்களுக்கு கூடவா தெரியல? இங்கே மறுபடியும் கோபியவும் என்னையும் பிரித்து கோபியை வந்து உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்படி மட்டும் நடந்துச்சுன்னா நான் உங்களை சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக ராதிகா ஈஸ்வரி கிட்ட கேட்குறாங்க. அதுக்குடனே ஈஸ்வரியும் அப்படி நான் செஞ்சாதான் என்ன தப்பு? என் பையன் என் வீட்டில் இருந்தால் தான் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பானா, கண்டிப்பாக என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு மறுபடியும் கோபியை உன்னை விட்டு பிரித்து என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் நான் நல்லபடியாக பார்த்துப்பேன் ராதிகா. உன் கூட இருக்கிற வரைக்கும் அவன் இந்த ஒரு நிலமையில தான் இருப்பான், அவனுக்கு சந்தோஷமும் இருக்காது நிம்மதியும் இருக்காது. அவன் கோபி வந்து அவன் பசங்களோட ஒன்றா என் வீட்டில் இருந்தால் மட்டும்தான் சந்தோஷமாக இருப்பான். இவ்வளோ நாள் கோபி மேலே எனக்கு கோபம் இருந்தது, என் அதுக்கும் காரணம் நீ தான். உன் வீட்டுக்கு வந்த என்ன தேவையில்லாமல் செய்யாத தப்புக்கு நான் தான் பெரிய தப்பு செஞ்சதா சொல்லி என்னை அவமானப்படுத்தி கோபி மனசை மாற்றி என்னெல்லாம் செய்ய வச்சேன். உன்னால தான் நான் கோபி கூட பேசக்கூடாது, கோபி என் பையனே இல்லை அப்படின்னு கோவத்தில் இருந்தேன். ஆனால் இப்போ நான் மனசு மாறிட்டேன். எனக்கு என் பையனோட வாழ்க்கை தான் முக்கியம், பையனோட ஆரோக்கியம் தான் முக்கியம். கண்டிப்பாக கோபியை நான் என் கூட கூட்டிகிட்டு போயிடுவேன், உன் கூட நான் வாழ விடவே மாட்டேன் அப்படின்னு ஈஸ்வரி சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, என்ன பாக்கியா, நீங்களும் உங்கள் அத்தை கூட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் கோபியை என்னை விட்டு பிரிக்கணுன்றதுக்காகவும் மறுபடியும் கோபி கூட நீங்கள் ஒன்று சேர்ந்து வாழணும்னு அந்த வீட்டுக்கு கோபியை கூட்டிகிட்டு போகணும்னு எல்லாரும் சேர்ந்து தான் திட்டம் போட்டிருக்கீங்களா? அப்போ நீங்கள் உங்கள் பசங்களுக்காக இவ்வளோ நாள் வாழ்ந்ததெல்லாம் ஒன்றுமே இல்லையா பாக்கியா? உண்மையாகவே நான் வந்து உங்கள் வாழ்க்கையில் தலையிட்டு கோபியை பிரித்த மாதிரியே நீங்கள் எனக்கும் இப்படி செய்யணும்னு நினச்சிட்டிங்கள பாக்கியா அப்படின்னு கேட்குறாங்க ராதிகா. அதுக்கு உடனே பாக்கியா சொல்கிறாங்க, ராதிகா நீங்கள் எங்கள் அத்தைக்கிட்ட பேசுகிறீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், தேவையில்லாமல் உங்கள் உங்களுக்கு இடையில இருக்கிற பிரச்சனையில் என்ன எதுக்கு கேள்வி கேட்குறீங்க?
எனக்கு உங்கள் வீட்டுக்காரர் கோபி கூட வாழணும்னு எந்த அவசியமும் இல்லை. என்னைக்கு அவர் நான் வேண்டாம் என் குடும்பம் வேண்டான்னு சொல்லி நாங்கள் இருக்கிற இந்த வீட்டுக்கு கூட பணத்தை வாங்கிட்டு தான் வெளியில் போயிருக்காரு. மொத்த பணத்தையும் எண்ணி அவர் கையில் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியில் போனீங்க. இல்லைன்னா அந்த வீடு கூட எங்களுக்கு இல்லாமல் போயிருக்கும் ராதிகா. அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டுக்காரர் கோபியை மறுபடியும் நான் நம்புறதா? ஏன் ஹோட்டலில் நடந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணம் அவர் தான் அப்படின்னு அவர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து இன்னும் அந்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்காமல் இருக்கேன்னா அவர் மேலே நான் எவ்வளோ கோவத்தில் இருப்பேன்னு உங்களுக்கு புரியுதா இல்லையா? மறுபடியும் அவர் என் வாழ்க்கையில் வரதுன்றது அதெல்லாம் வாய்ப்பே இல்லை ராதிகா. வேணும்னா கோபியை நீங்கள் கூட்டிகிட்டு போய் நல்லா பார்த்துக்கோங்க, இல்லை எங்கள் அத்தையும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிருங்க. அதை விட்டுட்டு மறுபடியும் கோபி கூட வாழ போகிறீங்களா, கோபி உங்கள் வீட்டில் வந்து சந்தோஷமாக இருக்க போகிறாரான்னு என்கிட்ட கேள்வி கேட்கவே கேட்காதீங்க. ஏதோ இவருக்கு மட்டும் இல்லை, இவர் இடத்துல வேற யார் உதவி கேட்டிருந்தாலும் கண்டிப்பாக நான் உதவி செஞ்சுருப்பேன். ஏன்னா என் மனசு அப்படிதான் ராதிகா, எல்லாருக்கும் உதவி செய்யணும், யாருக்கும் என்னால் கஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தான் நான். ஆனால் என்ன புரிஞ்சிக்காம மறுபடியும் கோபியை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்ட மாதிரி பேசுகிறீங்க. என் பசங்களுக்கு தான் கோபி மேலே எல்லா உரிமையும் இருக்குது. எனக்கும் கோபிக்கும் என்றைக்குமே ஒத்து வராது. நாங்கள் ஒன்று சேர போகிறதும் இல்லை, அப்படி நடக்க வாய்ப்பும் கிடையாது. நீங்கள் எதுனாலும் அத்தைக்கிட்ட பேசிக்கோங்க. கோபி சம்மந்தமாக தேவையில்லாமல் என்கிட்ட எதை பற்றியும் பேசாதீங்க. உங்கள் வீட்டுக்காரருக்கு ஒரு பிரச்சனைன்னு எனக்கு ஃபோன் பண்ணார். ஏன்னா ஃபோன் பண்ணப்ப நீங்களே அவருக்கு உதவி செஞ்சுருந்தா கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்காரர் கோபி எனக்கு ஃபோன் பண்ணியிருக்க மாட்டார்.
அவர் ஃபோன்.
நான் உதவி செஞ்சேன், அவ்வளவுதான். மற்றபடி எனக்கும் கோபிக்கும் ஒன்றும் இல்லை. என் பசங்களுக்கு இருக்கிற உரிமை எனக்கு கோபி மேலே இல்லவே இல்லை. நீங்கள் மட்டும்தான் அவருக்கு ஒரு நல்ல மனைவியாக இருந்து கோபியை நல்லபடியாக பார்த்துக்கணும். புரியுதா ராதிகா? மறுபடியும் கோபியை நான் தான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு திட்டம் போட்டு இப்படியெல்லாம் செய்கிறேன்னு இன்னொரு தடவை என்கிட்ட இப்படி கேள்வி கேட்காதீங்க. எனக்கு அதில் சுத்தமாக விருப்பமே இல்லை. புரியுதா ராதிகா அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ஈஸ்வரி, ராதிகா நான் மறுபடியும் சொல்கிறேன், கோபியை நாங்கள் எல்லாரும் நல்லா பார்த்துப்போம். கோபி மேலே அக்கறையும் உனக்கு கொஞ்சம் கூட கவலையும் இல்லாமல் இருந்துட்டு இப்போ வந்து கோபிக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காத. என் பையனுக்கு என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியும், நானே நல்லா பார்த்துப்பேன். முதல்ல உனக்கு உன் அம்மாவும் உன் பொண்ணு மையும் தானே முக்கியம். நீ தனியாகவே இருந்துக்க. இனி என் பையன் உன் கூட வாழ மாட்டான், இதுதான் என்னுடைய முடிவு அப்படின்னு சொல்லும்போது ராதிகா சொல்கிறாங்க, அப்படி உங்கள் பையன் என்கிட்ட சொல்லட்டும், ராதிகா உன் கூட வாழ மாட்டேன் அப்படின்னு உங்கள் பையன் என்கிட்ட சொன்னாருன்னா நான் உடனே மையவை கூட்டிகிட்டு தனியாகவே போயிடுறேன். ஆனால் நீங்கள் பேசுகிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஏற்கனவே இங்கே மாமாவுக்கு செய்ய வேண்டிய எந்த சடங்கையும் செய்ய விடாமல் எங்களை அவமானப்படுத்தின மாதிரி தான் இப்போவும் நீங்கள் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்க. போதும், நீங்கள் பேசுனது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். இனியாவது கொஞ்சம் அமைதியாக இருங்க. கோபி கண்முழிக்கணும், அவரை பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு ராதிகா ரொம்ப அழுகுறாங்க. ஆனால் ஈஸ்வரி, நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், என் பேச்சை கேட்காம கோபியை பார்க்க போகிறேன் நான் சொல்லிட்டு இருக்கேன். நாங்கள் எல்லாரும் இருக்கும்போது நீ எப்படி கோபியை பார்த்துடுறேன்னு நானும் பார்க்குறேன். கோபி உன்னை பார்க்கவும் வேண்டாம், நீயும் கோபியை பார்க்க வேண்டாம். கோபியை கவனிக்கிறதுக்கும் பொறுப்பாக பார்த்துக்கிறதுக்கும் நாங்கள் எல்லாரும் இருக்கோம். போதும் கோபி கூட, கோபி உன் கூட வாழ்ந்து சந்தோஷம் இல்லாமல் நிம்மதி இல்லாமல் அவனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்ததே போதும். இனி என் பையன் சந்தோஷமாக இருக்கணும்னா அவனை நாங்கள் மட்டும்தான் பார்த்துக்கணும். வெளியில் போறியா இல்லையா அப்படின்னு ராதிகா பேசிகிட்டு இருக்கும்போதே ராதிகாவை அங்கே நிற்க கூட விடாமல் கோபியை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லி நல்லா திட்டினது மட்டும் இல்லாமல் அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு வந்துட்டு வெளியில் அனுப்புறதுக்காக வெளியில் கூட்டிகிட்டு வந்த ஈஸ்வரி, இனி இந்த பக்கமே வராத, கோபி எங்கள் வீட்டுக்கே தான் நாங்கள் கூட்டிகிட்டு போக போகிறோம், அங்கே கோபியை பார்க்கணுன்னு சொல்லி உன் அம்மா கூட வந்து ஏதாவது பிரச்சனை செஞ்ச அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இங்கே பாக்கியா ஈஸ்வரி கிட்ட எவ்வளவோ சொல்லி புரிய வைக்க பார்க்குறாங்க. அத்தை, நீங்கள் செய்கிறதெல்லாம் பெரிய தப்பு, நாம யாரும் வேண்டான்னு ராதிகா தான் முக்கியம்னு உங்கள் பையன் நினச்சி அவங்க கூடயே போயிட்டாரு அத்தை. அப்படி இருக்கும்போது கோபி மேலே எல்லா உரிமையும் ராதிகாவுக்கு மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பேசுகிறத பார்த்தாலோ நீங்கள் செய்கிறதெல்லாம் பார்த்தாலோ இங்கே உங்கள் பையன் கோபியவும் ராதிகாவையும் பிரிக்கிறதுக்கு வேணும்னே நீங்கள் செய்கிற மாதிரி இருக்குத்த. செய்கிறதெல்லாம் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாகவும் அமைதியாகவும் இருங்க. எதுவாக இருந்தாலும் உங்கள் பையன் கோபி கண் முழிச்சதுக்கு அப்புறமா அவரே ராதிகா கிட்ட பேசிக்கிட்டோம், நீங்கள் இப்படி தேவையில்லாமல் செய்யாதீங்கன்னு இங்கே எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க இங்கே பாக்கியாவும். ஆனால் ஈஸ்வரி எதையும் கேட்க தயாராகவே இல்லை. கோபியை இந்த ராதிகா பார்க்கக்கூடாது, ராதிகாவும் கோபியும் ஒன்று சேர்ந்து வாழவே கூடாது. என் பையனை நல்லா பார்த்துக்கிறது அது பாக்கியா மட்டும்தான். இப்போ கூட என் பையன் நல்லா இருக்கானா அதுக்கு காரணம் என் மருமக பாக்கியா மட்டும்தான். அதனால் கோபி எங்கள் கூட இங்கே அவன் பசங்களோட என் வீட்டில் தான் சந்தோஷமாக இருப்பானே தவிர்த்து இங்கே பாக்கியா பாக்கியாவும் நாங்களும் கோபியை நல்லபடியாக பார்த்துப்போம். ஆனால் இந்த ராதிகா வீட்டு பக்கமும் வரக்கூடாது, கோபியை பார்க்கவும் கூடாது அப்படின்னு அழுதுகிட்டே கோபியை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ராதிகாவை பா கோபியை பார்க்க விடாமல் நல்லா வெளுத்து வாங்கி நல்லா திட்டி அங்கேருந்து அனுப்பி விட்டுறாங்க. என்ன செய்யனே தெரியாமல் ராதிகா அழுதுகிட்டே நிற்கிறாங்க. கோபி யாரும் வேண்டான்னு என்னை நம்பி வந்தார். ஆனால் கோவத்தில் கோபியை திட்டி அவமானப்படுத்துனதெல்லாம் தப்பாக போச்சு. இங்கே எப்படி கோபியை போய் பார்க்குறதுன்னு தெரியல. இங்கே கோபியோட அம்மா ஈஸ்வரி என் மேலே கோவமா இப்படி வந்து என்னை வெளியில் போக சொல்லிட்டாங்களே, என்னையும் கோபியவும் இந்த ஈஸ்வரி பிரிச்சிருவாங்க போலயே அப்படின்னு கோபியை பார்க்க முடியாமல் ராதிகா ரொம்பவே அழுதுட்டு இருக்காங்க. கோபி மேலே உள்ள பாசத்தில் ஈஸ்வரி பாக்கியாவோட பேச்சு கூட கேட்காம கோபியை பார்க்க வந்த ராதிகாவை நல்லா திட்டி அனுப்பிட்டு, இந்த ராதிகா என்னைக்கும் என் மருமகளாகவே முடியாது அப்படின்னு ராதிகா மேலே ரொம்ப கோவமாகவே இருக்காங்க.